அண்மை செய்தி, தமிழகத்தில் ஒன்பது மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, எந்தெந்த மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு?
கிழக்கு திசையின் காற்றும் மேற்கு திசையின் காற்றும் சந்திக்கும் பகுதி என்பது நிலவுவதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இன்று கோவை, அரியலூர், பெரம்பலூர், கரூர், திருச்சி, கடலூர், விழுப்புரம், நீலகிரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுவை ஆகிய பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல நாளை மற்றும் நாளை மறுநாள் நீலகிரி, தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரையிலும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்சமான வெப்பநிலையை பொறுத்தவரையிலும் இயல்பிலிருந்து இரண்டிலிருந்து மூன்று டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பநிலை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
தமிழகத்தில் ஒன்பது மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.